வணக்கம் ஜெயின். நம்மளுடைய சண்டே சீரியஸ்ல முக்கியமான சில நிகழ்வுகள், வரலாற்று நிகழ்வுகள், சீக்ரெட் ஆபரேஷன்ஸ் இதை பத்தி பேசியிருந்தோம். குறிப்பா இஸ்ரேல் பத்தி, மொசாட் பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தோம். ரஷ்யாவுடைய உளவுத்துறையான எஃப்எஸ்பி இது செய்த ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ரியல் லைஃப் ஆபரேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த ஆபரேஷன் பேரு ஆபரேஷன் black arab. இதுல டார்கெட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமீர் அல் கத்தாப் அப்படின்ற ஒரு தீவிரவாதி. அமீர் அல் கத்தாப் அப்படின்றவன் சவுதி அரேபியா நாட்டை சேர்ந்த ஒரு ஜிகாதி லீடர். ஸோ இவனோட பேக்ரவுண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பத்தி போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இவன் வந்து சோவியத்துக்கு எதிராக அன்னைக்கு அமெரிக்க உளவுத்துறை வந்து முஜாஹிதீன்ஸ் ஆப்கானிஸ்தான்லயும் சரி, அவங்களுடைய தஜகிஸ்தான் போன்ற இடங்கள்ல பல இடங்கள்ல அவங்களுக்கு எதிராக செச்சன்னியா, போஸ்னியா இந்த மாதிரி போன்ற இடங்கள்ல அந்த முஜாஹிதீன்ஸ் வந்து சோவியத் படைகளுக்கு எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஆள் தான் வந்து இந்த கத்தாப். ஸோ தஜகிஸ்தான்ல இந்த இஸ்லாமிக் மிலிட்டன் குரூப்பை ஆரம்பிச்சு வச்சதும் இவன் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து அன்னைக்கு இருந்த சோவியத்துக்கு எதிராக ரொம்ப ஆக்டிவா இருந்தவன். ஸோ அன்னைக்கு இருந்த கேஜிபியோட ஹிட்லிஸ்ட்லயுமே அவன் இருந்தான். நார்தன் காக்காசஸ், வடக்கு காக்காசஸ் ரீஜியன்ல இதை பத்தி நம்ம ஒரு டீட்டெயில் வீடியோவும் நம்ம பார்த்தோம். அந்த பாலிடிக்ஸ் என்ன அப்படின்றத நம்மளுடைய அக்ஷய் அவர்கள் எழுதின அந்த ஆர்டிக்கலை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். அந்த காக்காசஸ் ரீஜனோட ஒரு ட்ரெட்டட் தீவிரவாதியா, எல்லாரும் பார்த்து பயந்து நடுங்கக்கூடிய ஒரு தீவிரவாதியா அவன் இருந்தான். பல இடங்கள்ல சோவியத் படைகளை அவனை பிடிக்கணும்னு பார்த்தாங்க. பட் அவனை பிடிக்க முடியல. ஏன்னா ஒரு வகையில பார்த்தீங்கன்னா சிஐஏ உடைய ஒரு இன்டைரக்ட் சப்போர்ட்டுமே அவனுக்கு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இவன் தஜகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு அங்க ஒரு ஜிகாதி குரூப் ஒரு ஸ்டார்ட் பண்ணி அதை ரஷ்ய படைகளுக்கு எதிராக, அதாவது அன்னைக்கு இருந்த சோவியத் படைகளுக்கு எதிராக இது பண்ணா அந்த இடத்துலயும் சோவியத்துக்கு ஒரு கணிசமான அளவு அங்க ஒரு டேமேஜ் ஆச்சு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கிரன்சி அப்படின்ற இடத்துக்கு மூவ் ஆகுறான். இது இப்ப இருக்கக்கூடிய அசர்பைஜான், இந்த காக்காசஸ் நாடுகள்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த நாடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தீவிரவாதத்தை கொண்டு போய் சேர்த்ததும் இதே கத்தாப் தான். இவனுடைய சகோதரன் அவன் ஒருத்தன் இருக்கான், அவனும் சேர்ந்து கூட சேர்ந்து ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ரஷ்ய உளவுத்துறையோட எஃப்எஸ்பியோடைய ஒரு டாப் ஹிட் லிஸ்ட்ல வரான். அப்போ உங்களுக்கு மறந்துடக்கூடாது, இப்ப இருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் புத்தினுமே ஒரு காலத்துல கேஜிபியோடைய ஒரு சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்டா தான் இருந்தார், ஒரு உளவாளியா தான் அவர் இருந்தார். அதன் பிறகு தொண்ணூத்தி ஒன்பதுல மாஸ்கோல ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடக்குது. அங்க மட்டும் இல்லாம வால்கோடான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்னொரு ரஷ்ய நகரம், புல்லான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்னொரு மூன்று முக்கியமான நகரங்கள்ல தொடர் குண்டு வெடிப்பு நடத்தினது இதே கத்தாப் தான். இப்போ சமீபமா அந்த கோவிட் டைம்ல டகெஸ்தான் அப்படின்ற ஒரு பகுதி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது russia வுடைய ஒரு பகுதி. அங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்துல ஒரு பெரிய தாக்குதல், மக்கள்லாம் பூந்து ஒரு தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு இதை பார்த்தோம். ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பகுதி அது. அந்த இடத்துலையும் டகேஸ்தான்ல திரும்பவும் அந்த தீவிரவாதத்தை ஆரம்பிச்சு இரண்டாவது செச்சன்யா போர் அப்படின்றது சோவியத் செச்சன்யா போர், russia செச்சன்யா போர் துவக்கி வச்சதுக்கு ஒரு முழு சூத்திரதாரி யாருன்னு பாத்தீங்கன்னா, மெயின் சூத்திரதாரின்னு பாத்தீங்கன்னா கத்தாப் தான். ஸோ எல்லா இடத்துலையுமே தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதிமூணு வருடம் அன்னைக்கு இருந்த சோவியத் பின்னாடி வந்த russia வோட கண்ணில் விரல விட்டு ஆட்டின ஒரு ஆளு அப்படின்றத பார்க்கலாம். அதன் பிறகு ரெண்டாயிரமாம் ஆண்டு அப்போ புத்தினோடைய ஒரு ஸ்பெசிபிக் ஆர்டர்ஸ்ல இவனை டார்கெட் பண்ணி தூக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வேற சில பிளான்ஸை வந்து அவங்க போடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இவனை வந்து டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்றாரு ரஷ்ய அதிபர் புதின். ஆஹ் கொல்லப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல. இந்த இரண்டு வருடத்துல இவன் எப்படி கொல்லப்பட்டாங்க, அப்படி எப்படி இவனை கொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதுல இவனோட ஒரு சக ஆளா இருந்தது மாகோ மெடலி அப்படின்ற மாகோ மெடாலி அப்படின்ற ஒரு ஆள். இவனுடைய கொரியர் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்க போன்ஸ் இது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம கைப்பட லெட்டர் எழுதி அங்கிருந்து இன்னொருத்தர்கிட்ட போய் அந்த லெட்டரை கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரியான வேலைகளை இவன் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அவனை ஒரு பெண்ணை வச்சு ஆசை காட்டி அவனை வந்து உள்ள இழுக்கிறாங்க russia வுடைய எஃப்எஸ்பி. அந்த உள்ள இழுத்த பிறகு அந்த ஒரு சலனத்துல அவன் வந்து எஃப்எஸ்பி கூட கான்டாக்ட்ல வரான். அவனுக்கு தேவையான விஷயங்களை எஃப்எஸ்பி கொடுக்குது, பணம் இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ எதுவும் பண்ணாதன்னு சொல்லிட்டு. அப்போ பாக்கு அப்படின்ற ஒரு நகரத்துல இருந்து, அசர்பைஜான் பாக்குல இருந்து அவன் தம்பி கொடுத்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு இவன் தன்னுடைய அண்ணனான கத்தாபை பார்க்க வந்துட்டு இருக்கான். ஃபிளைட்ல ஏறி வரான். அப்ப அந்த டாக்குல பாக்குல கொடுத்த அந்த லெட்டரை நடுவுல ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு எஃப்எஸ்பியோட ஏஜென்ட்டை இது பண்ணிட்டு அங்க வந்து அந்த லெட்டரை காமிக்கிறான். அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம், உங்களுக்கு வேணா படிக்கிறதுனா படிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதுல என்ன எழுதியிருக்குன்றதை நாங்க படிக்கிறோம், படிச்சுட்டு தரோம் அப்படின்னு சொல்லி எஃப்எஸ்பியோட அதிகாரிகள் சொல்றாங்க. அதுக்கு அவனுக்கு பணமும் கிடைக்குது. அந்த சமயத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஏதோ சங்கேத வார்த்தை எழுதியிருக்காங்க, கொஞ்சம் டைம் ஆகும், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அந்த லெட்டரை வந்து திரும்ப கொடுக்குறாங்க. இப்ப அந்த படிச்சு லெட்டரை திரும்ப கொடுக்குற இடத்துல அந்த லெட்டரை சுத்தி ஒரு ரொம்பவும் ஹை எண்டான ஒரு கெமிக்கல் பாய்சன், ரொம்ப மைல்டான ஒரு டோஸை, அந்த அந்த பாய்சன் என்ன அப்படின்றத இன்னி வரைக்கும் எஃப்எஸ்பியோ russia அரசாங்கமோ சொல்லலை. பட் ஆப்ரேஷன் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த லெட்டர்ல இது பண்றாங்க. அந்த லெட்டரை சுத்தி அந்த மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல சுத்தி கைப்பட்டா விஷம் படுற மாதிரி அந்த இதை செட் பண்றாங்க. செட் பண்ண பிறகு இப்போ இவன் வந்து மாகோ மெடாலி இவனோட டபுள் ஏஜென்ட்டா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல வந்து யாருக்கும் யாருக்கும் நம்பிக்கை அதெல்லாம் அந்த கேம்ல கிடையவே கிடையாது. ஸோ அவனும் அந்த லெட்டர்ல கை வைக்கிறான். ஆனால் லெட்டர் உள்ள என்ன இருக்குன்னு அவனுக்கு தெரியாது, லெட்டர் கவர்ல என்ன இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. பக்காவா சீல் பண்ணி கொடுக்குறாங்க.
இவன் எடுத்துட்டு போயிட்டு கத்தாப்ட கொடுக்குறான். கத்தாப் அந்த லெட்டரை வாங்கி படிச்சு பார்த்துட்டு தீயில போட்டு எரிச்சிடறான். மே மேட்டர் வந்து முடிஞ்சது. ஒரு நான்கு ஐந்து நாள் கழிச்சு கத்தாபுக்கு வந்து ஒரு வயிற்றுப்போக்கு, கடுமையான வயிற்றுப்போக்கு வருது. ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு அப்படின்றது வந்து கத்தாப் என்ன நினைச்சிட்டு இருக்கான், நான் மஷ்ரூம் சாப்பிட்டேன் அதனாலதான் எனக்கு ஃபுட் பாய்சன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது வேலை செஞ்சது மஷ்ரூம் கிடையாது, ரஷ்யாவோட எஃப்எஸ்பி வச்ச பாய்சன். இதே சமயத்துல இந்த லெட்டர் எடுத்துட்டு போய் கொடுத்த ரஷ்யாவோடைய டபுள் ஏஜென்ட், அதாவது இவனோட கூட இருந்த ஆள் கத்தாபோடைய ரைட் ஹேண்ட் மேன் மகோமெடாலையும் வந்து பிரச்சனை வருது. இதுக்கு நடுவில் இந்த லெட்டரை யார் யாரெல்லாம் கை வச்சாங்களோ எல்லாருக்கும் பிரச்சனை வருது. அதன் பிறகு அந்த பாய்சன் இதான உடனே டாக்டர் வராரு, ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. பட் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ள வயிற்று அதாவது வயிற்றுக்குள்ள இன்டர்னல் ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்குது. பயங்கர எக்ஸ்ட்ரீமான பெயின். இன்னி வரைக்கும் அந்த பாய்சன் என்னன்றதை எஃப்எஸ்பி டிஸ்க்ளோஸ் பண்ணல. அந்த அளவுக்கு வலியை கொடுக்கும்போது ஒரு லெவலுக்கு மேல வலி தாங்க முடியாம கட்டாபா வந்து என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட பாடி கார்டு சுத்தி இருக்கக்கூடிய மெய்காப்பாளர்களை கூப்பிட்டு தயவு செய்து என்ன சுட்டுருங்க, என்னால இந்த வலியை வந்து தா தாங்கவே முடியல, தாங்கவே முடியாத அளவுக்கு எனக்கு வலி இருக்குன்னு சொல்லி கத்தாப் கதறி ஆஹ் உள்ள இருந்து உள்ள ஃபுல்லா இன்டர்னல் ப்ளீடிங் ஆகி ரத்தப்போக்கு ஏற்பட்டு எல்லா இடத்துலையுமே அவனுக்கு வந்து டோட்டலா ப்ளீட் ஆக ஆரம்பிச்சு கடைசியா பாத்தீங்க அப்படின்னா அவன் வந்து கொல்லப்படுறான். மார்ச் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவன் வந்து தீர்த்து கட்டப்படுறான். ஸோ இந்த ஆப்ரேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா பெரிய லெவலுக்கு துப்பாக்கி எடுத்து சண்டையோ இண்டையோ எதுவுமே கிடையாது. டோட்டலா இது வந்து ஒரு எஃப்எஸ்பி ஸ்டைல் ஆப்ரேஷன். ரஷ்யாவுடைய டிஸ்க்ளோஸ்ட் சீக்ரெட் ஆப்ரேஷன்ல one of the best operation தான் இது. இதுல என்னன்னா இந்த லெட்டர் அவங்க எல்லாம் எரிச்சிட்டான். இப்ப இந்த லெட்டர்ல இருந்தா கூட அமெரிக்கா போன்ற நாடுகள் வேற உளவுத்துறைகள் எடுத்து அதுல என்ன பாய்சன் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா இவங்க அந்த இதை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணல, அவனும் அதை எரிச்சிருக்கான். இதுல நடுவுல அந்த லெட்டரை ஹேண்டில் பண்ண அவன் மெய்காப்பாளனா இருக்கட்டும், அவனோட கூட இருந்து குழி பறிச்ச அவனா இருக்கட்டும், எல்லாருமே இந்த லெட்டர் தொட்ட எல்லாருமே காலி. ஆனா ஹைலைட் என்னன்னா இந்த லெட்டரை கொடுத்த அந்த ரஷ்ய உளவுத்துறை அதிகாரி அவருக்கு எதுவும் ஆகல. இப்ப இந்த லெட்டர், ஏன்னா நீங்க ஒரு கையில கிளவுஸ் எல்லாம் போட்டு ஒரு லெட்டர் எடுத்து நீங்க கையில கொடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்க மேல டவுட் வரும். ஸோ இவனுங்க ஏதோ பண்றானுங்க அப்படின்ட்டு. அவன் அங்க சொல்ல கூட வாய்ப்புகள் இருக்கு. அவன் எதுக்கு ஒத்துக்கிட்டான்னா, நான் கடிதத்துல என்ன இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன், நான் இடத்தெல்லாம் ஆளெல்லாம் காட்டி கொடுக்க முடியாது அப்படின்றதுதான் அவனோட இது. ஸோ என்ன அங்க நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால யூகிக்க முடியல. மேபி ஒரு கார்னர்ல பிடிச்சி கொடுத்தாங்களா அப்படின்லாம் பார்த்தா கூட ஒரு பாம் பெர்முடேஷன் காம்பினேஷன் யூகம் தான் பண்ண முடியுமே தவிர இதுல என்ன நடந்ததுன்றது யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு துல்லியமா ரஷ்யாவுக்கு எதிராக வேலை செய்த ஒரு தீவிரவாதியை பக்காவா ஸ்கெட்ச் போட்டு தூக்குனது எஃப்எஸ்பி. இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு எஃப்எஸ்பி ஆப்ரேஷன்ஸ், குறிப்பாக ரஷ்யா உளவுத்துறையோட ஆப்ரேஷன்ஸ் பத்தி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இன்னொரு சண்டே இதை பத்தி டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.